Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். Joel chapter two verse twenty six. என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. My people shall never be put to shame. ஹல்லேலூயா. கானா ஊர்ல ஒரு கல்யாணம் நடந்துச்சு. அந்த கல்யாண ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணணும்னு ஏசப்பாவையும் அவங்களுடைய சீஷர்களையும் இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க. உடனே ஏசப்பாவும் அவங்க சீஷர்களும் அங்க போறாங்க. அங்க பார்க்கும்போது அங்க எல்லாருமே சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. திடீரென்று அந்த ஃபங்க்ஷன்ல அங்க திராட்சை ரசம் குறைவுபட்டு போயிருச்சு. உடனே அந்த குடும்பத்தாருக்கு பயம் வந்துருச்சு. ஐயோ, திராட்சை ரசம் குறைவுபட்டு போயிருச்சே, இனி நம்ம என்ன கொடுக்க போகிறோம், எல்லாரும் நம்மள கேவலமா நினைப்பாங்களே, நம்ம வெட்கப்பட்டு போயிருவோமோ, அவமானப்பட்டு போயிருவோமோன்னு பயத்தோட இருக்கிறாங்க, ஒரு கலக்கத்தோட இருக்கிறாங்க. உடனே ஏசப்பா கிட்ட அதை சொல்றாங்க. ஏசப்பா, இந்த மாதிரி ஆகிருச்சு, திராட்சை ரசம் குறைவுபட்டு போயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஏசப்பா அவருடைய வேலை வருகின்ற பொழுது அந்த குறைவுபட்டு இருக்கிற அந்த திராட்சை ரசத்தை நிறைவாக மாற்றுகிறார். அங்க ஒரு அற்புதத்தை செய்கிறார். அந்த திராட்சை ரசம் கடைசி வரைக்கும் காலியாகவே இல்லை. உடனே அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே சந்தோஷமாகிருச்சு. கடைசி வரைக்கும் அந்த குடும்பத்தார் யாருமே வெட்கப்பட்டு போகாதபடி ஏசப்பா அவங்களுக்கு கிருபை செய்தார். ஏசப்பா செய்த முதலாவது அற்புதமே குறைவை நிறைவாக மாற்றி அங்க இருக்கிறவங்க யாரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்தார். ஹல்லேலூயா. அதே போலதான் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் படிப்பின் காரியத்துல ஏதோ ஒரு குறைவோட நீங்க இருக்கலாம். ஐயோ, எனக்கு படிக்க முடியலையே, எனக்கு படிக்க தெரியலையேன்னு நினைச்சு நீங்க குறைவோட இருக்கலாம். இல்ல உங்க கையில பணம் இல்ல, நாளைக்கு அடுத்த நாள் இந்த மாதிரி ஒரு தேவை இருக்கு, எப்படி அதை நம்ம வாங்க போகிறோம், ஐயோ நம்ம ஒரு இடத்துல கடன் வாங்கியிருந்தோமே, நம்ம அவங்களுக்கு திரும்ப கொடுக்கறதுக்கு நம்ம கையில காசு இல்லையேன்னு சொல்லி ஏதோ ஒரு குறைவோட இருக்கலாம். இல்ல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பரிசுத்தமான ஒரு வாழ்க்கை வாழ முடியல, நான் எப்படி நான் ஊழியம் செய்ய முடியும்னு சொல்லி ஏதோ ஒரு குறைவோட இன்னைக்கு நீங்க இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு குறைவோட தானே இருக்கிறீங்க. அதனால நான் இன்னைக்கு நான் அவமானப்பட்டு போயிருவேன், நான் வெட்கப்பட்டு போக போறேனோன்னு சொல்லி பயத்தோட ஒரு கலக்கத்தோட இருக்கிறீங்க, அப்படிதானே? இன்றைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஹல்லேலூயா. அந்த கானா ஒரு கல்யாணத்துல ஏசப்பாவை இன்வைட் பண்ணாங்க. ஏசப்பா அங்க இருந்ததுனால அவங்க வெட்கப்பட்டு போகல. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய குடும்பத்திலையும் ஏசப்பாவை இன்வைட் பண்ணுங்க. அங்க ஏசப்பா வாசம் செய்கின்ற பொழுது நீங்கள் வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. அவர் சொல்லுகிறார், என் ஜனங்கள், என்னுடைய பிள்ளைங்க, அவங்க வெட்கப்பட்டு போக மாட்டாங்க, நான் அவங்களோட கூட இருப்பேன், நான் அவங்களுக்கு அற்புதத்தை செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அதனால ஏசப்பாவை உங்களுடைய இருதயத்துக்குள்ள இன்வைட் பண்ணுங்க, உங்களுடைய குடும்பத்துல இன்வைட் பண்ணுங்க. அங்க ஏசப்பா நிச்சயம் வாசம் செய்வார், நிச்சயம் அற்புதம் செய்வார். நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க, உங்களுடைய தலையை உயர்த்தி வைப்பார். ஹல்லேலூயா. நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே இயேசுவே, பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நீங்க ஆளுகை செய்யுங்கப்பா. அவங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே, எல்லா குறைவுகளும் நிறைவாக மாறட்டும்பா. பிள்ளைங்க வெட்கப்பட்டு போகாதபடி ஆண்டவரே நீங்க பிள்ளைங்களை வழி நடத்துங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஏசப்பா உங்களுக்குள்ள இருக்கிறார், உங்க வீட்டுல இருக்கிறார். அதனால எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க. ஒரு நாளும் உங்களை வெட்கப்பட்டு போக விட மாட்டார். அவர் உங்களை உயர்த்தி வைப்பார். God bless you. Have a wonderful day.